ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூமி சித்தார்த் சீரியலில் ஒரு அதிரடியான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா நம்ம சித்தார்த் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம ஜார்ஜினியா வந்து சாவித்ரி கிட்ட சொல்லியிருப்பாங்க, இந்த வீட்டில் ஒருத்தங்க இல்லாமல் போனால் மட்டும்தான் சித்தார்த் வந்து நிரந்தரமாக மாலையை கலட்டுவா அப்படின்னு. அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா திட்டம் போட்டு நம்ம தர்ஷினியோட கதையை வந்து முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அங்கே பார்த்தோன்னா நம்ம ராணிக்கு வந்து பாய் ஒருத்தங்க ஒரு தண்ணியை கொடுப்பாங்க. அந்த தண்ணியை வச்சு நம்ம ராணியும் நம்ம தர்ஷினியும் வந்து காப்பாற்றப்பட்டுடுறாங்க. ஸோ ஒரு வழியாக வந்து ராணி தர்ஷினியை வந்து காப்பாற்றிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம் அப்படின்னுட்டு தர்ஷினியை வந்து ராணி நேராக வீட்டுக்கே அழைச்சிட்டு போனதும் ஜார்ஜினியா வந்து செம டென்ஷன்ல இங்கே வந்து கத்திட்டு இருக்காங்க. அந்த இள ரத்தம் இல்லை, அதனால தான் தப்பிச்சிட்டாங்க, கண்டிப்பா இந்த வீட்டில் வயசானவங்க ஒருத்தங்க போறாங்க அப்படின்னதும் என்ன சொல்ற ஜார்ஜினியா அப்படின்னு சாவித்திரி கேட்குறாங்க. ஆமா, அந்த கிழவனும் கிழவியையும் ஒரே டைம்லேயே அனுப்பி வைக்க போறேன், ரத்த சம்மந்தப்பட்ட உறவு தானே, கண்டிப்பா அந்த சித்தார்த் மாலையை கலட்டி ஆகுவான் அப்படின்னுட்டு இந்த பக்கம் ஜார்ஜினியா இவங்க கிட்ட ரகசியமா ஒரு திட்டத்தை கொடுக்குறாங்க. அங்கே பார்த்தோன்னா ஒரு பெரிய பில்டிங் மாதிரி ஒன்று இருக்கு. அந்த பில்டிங்கை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா ஒரு சோளக்காட்டு பொம்மை மாதிரி ஒன்று இருக்கு. அதுக்குள்ளதான் நம்ம தாத்தாவை வந்து கட்டி வச்சிருக்காங்க. வெளியில பார்க்கறதுக்கு பொம்மை மாதிரி இருக்கு, உள்ளுக்குள்ள நம்ம தாத்தாவை வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு கார் இருக்கு. அந்த காருக்குள்ள பாட்டியோட கழுத்துல வந்து ஃபுல்லா வந்து துணியால கட்டி முகத்தை வந்து பொலித்தீன் பேக்கால போட்டு வச்சிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மூச்சு எடுக்கிறதுக்கு. இங்க பார்த்தோம்னா தாத்தா பாட்டியோட உயிர் வந்து ஊசலாடிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இதே டைம் வீட்டை தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சித்தாத்துக்கு ஐயப்ப மாலை போட்டு விட்ட சாமியார் வந்திருக்காங்க. அப்ப ராணி வந்து என்ன சாமி அப்படின்னு போது, இங்க பாருங்கம்மா, நாம இன்னைக்கு கனி பூஜை பண்ணியே ஆகணும், அதனால இன்னைக்கு கனி பூஜை பண்ணலாம் அப்படின்னதும் சரிங்க சாமி, சரிம்மா, அதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் பண்ண சொல்லிட்டு போகத்தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னதும் சரிங்க சாமி பண்ணிடலாம், எதுக்கும் தாத்தா பாட்டியை கூப்பிடுறேன் அப்படின்னுட்டு ராணியும் சித்தாத்தும் தாத்தா பாட்டியும் கூப்பிடுறாங்க. பார்த்தோம்னா தாத்தாவையும் காணும் பாட்டியையும் காணும். ஐயோ எங்க தேடியும் தாத்தாவையும் பாட்டியும் காணும், ஃபோன் போட்டு பாரியா அப்படின்னதும் ஃபோன் எல்லாம் பண்ணி பாக்குறாங்க சித்தார்த். ஃபோன் வந்து ரீச் ஆகுது இல்ல. இங்க பாருமா ராணி, இந்த வீட்டுல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுமா, அதுக்குள்ள எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும், நீ உங்க தாத்தா பாட்டியை தேடிப்பாரு அப்படின்னதும் சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தார்த்தும் ராணியும் வந்து எல்லா இடமும் தேடிட்டு இருக்காங்க. ஒரு வழியா நம்ம தாத்தா இருக்காங்க இல்லையா அந்த பில்டிங், அந்த பில்டிங்க்கு ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. யோ இங்கதான் ரெண்டு பேரும் இருப்பாங்களோன்னு எனக்கு தோணுதியா அப்படின்னுட்டு இந்த பக்கம் ராணியும் சித்தார்த்தும் பில்டிங் முழுக்க வந்து தாத்தாவையும் பாட்டியும் தேடிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேரையும் எங்க தேடியும் காணோம். இங்க பார்த்தோம்னா நேரா தர்ஷினிக்கு வந்து தர்ஷினி வந்து ராணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன தர்ஷினி, தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னதோ, இல்லை ராணி, இல்லை அண்ணி, ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரல அண்ணி, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னது. சரி ராணி, சரி தர்ஷினி, தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்தால் ஃபோன் பண்ணி சொல்லு அப்படின்னுட்டு, ஐயோ எங்கே தேடியும் காணுவியா, வா தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ரொம்ப வேகமாக அங்கேயும் இங்கேயும் ஓடி தேடிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ஒரு ப்ரோமோ வந்து முடிச்சிருது.